நினைவுபடுத்தி உங்களை கொண்டு போவாங்க. அதற்கப்புறம் இந்த காலதாமதமாக வருவதற்கு ஏதாவது ஒரு காரணம் அந்த இளம் பருவத்தில் உங்கள் மனதில் பதிந்திருக்குமே ஆனால் நீங்கள் மறந்து கூட போயிருக்கலாம். வீட்டுக்கு வரை கூட அந்த பணிப்பெண்ணாக இருக்கலாம், அல்லது அப்பா நடத்தக்கூடிய நிறுவனத்தில் எப்பொழுதுமே காலதாமதமாக வரக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், அல்லது அப்பாவே தனது அலுவலகத்துக்கு காலதாமதமாக கிளம்பி இருக்கலாம். கிளம்பும் பொழுது பரவாயில்ல நம்ம கம்பெனி தானே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம். ஆனா நான் நினைக்கிறது முதல் போட்டவங்க முதல்ல வந்துருவாங்க அப்படின்னு தான் நான் எப்பவும் நினைப்பேன். யாரெல்லாம் முதல் போட்டு உருவாக்குறாங்களோ அவங்க முதல்ல வந்துருவாங்க. இப்போ இந்த கால தாமதத்தை கூட எங்க போய் பார்க்கிறோம் அப்படின்னா உங்களை 5 வயதுக்கு கொண்டு போய் காமிப்பாங்க. அப்ப இந்த வேருக்கு நீர் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியது ஏதோ ஒரு பெண்மணி வந்தாங்க, ஒரு மணி நேரம் பேசினாங்க, அரை மணி நேரம் கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்க, நம்ம வேருக்கு நீர் ஊத்தியாச்சுன்னு இல்லை. This is a kind of an introspection. திரும்பி நமக்குள்ள என்ன இந்த பாதிப்புக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பனிப்பாறைகளை பத்தி பார்த்திருப்பீங்க இல்லையா? இந்த பனிப்பாறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா மேலே தெரியும், ஆனா அதை போல பல மடங்கு அந்த நீருக்குள்ள மூழ்கி இருக்கும். நம்மளுடைய மனமும் அதே மாதிரி தான். 3 நிலையில இருக்கு. ஒன்று, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரிந்து கொண்டிருக்கிறது. நான் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், I'm addressing an audience தெரியும், எதை பத்தி பேச போறேன்னு தெரியும், எப்படி பேச போறேன்னு தெரியும், எத்தனை நேரம் தெரியும். இதை பற்றிய முழுமையான போதத்தோடு உங்கள் முன்னால் நான் நிற்கும் போது I am in the conscious state. இதை கேட்கக்கூடிய நபர்களும் கான்சியஸ் ஸ்டேட்ல இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக உண்டு. இதே வகுப்பாக இருந்தால் நான் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவேன். இல்ல அதை விட வளர்ந்து 25 வயதை தாண்டிய நபர்கள் அப்படின்னா கண்டிப்பாக you are in the conscious state. என்ன சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு தெரியுது, வரிகள் என்னன்னு தெரியுது, மொழியில வரக்கூடிய மாற்றங்கள் என்னன்னு தெரியுது, எதை பற்றி பேச போறாங்க, இதை பற்றி பூரணமான புரிதல் இருக்குன்னா you are in a conscious state. இதுக்கு நடுவில் ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா ஓங்கி அடிக்க முடியும் அப்படின்னாலும் you are in a conscious state. இல்ல காத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் என் கர்ச்சீஃபை வச்சு இப்படி துடைக்கும் போது அவசரமாக ஓடி வந்து அந்த ஏர் கூலர் எங்க பக்கம் திருப்பினார் இல்லையா, இது கூட பாரதி குறிப்பு உணர் அப்படின்னு சொல்வாரு. You are in a conscious state. உன்னுடைய உடல் மொழி, உங்களுடைய வாய்மொழி, இவை எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய கான்சியஸ் ஸ்டேட். இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க், ஒரு பனிப்பாறையின் கண்ணுக்கு தெரிய மிக மிக குறைவான பகுதி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 1/8 மட்டும்தான் நம்மளுடைய மனதினுடைய 1/8 பாகம் மட்டும்தான் நம்மளுடைய இந்த கான்சியஸ் ஸ்டேட். அன்கான்சியஸை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். Unconscious state you do not know what it is, என்ன நடக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது. பெரும்பாலும் அந்த நினைவிழந்த நிலையிலேருந்து மறுபடியும் கண்ணை விழிக்கும் பொழுது திரைப்படங்களில் வரக்கூடிய ஒரே டயலாகான நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்கக்கூடியதாக தான் இருக்கும். இப்ப இவை இரண்டுக்கும் இடையில நான் சொல்ற இந்த வேருக்கு நீர் ஊற்ற வேண்டிய வேராக இருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? It is a subconscious. Conscious level நனவு, நினைவு அல்ல, நனவு. நம்ம என்ன சொன்னோம், கனவு நனவானது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கனவு நினைவானதுன்னு சொல்ல மாட்டோம். நினைவு அப்படின்னா உங்களுடைய மெமரி அப்படின்னு அர்த்தம். நனவு அப்படின்னா இப்போ நடக்கக்கூடியது, ரியாலிட்டி அப்படின்னு அர்த்தம். அப்போ கனவு அது ட்ரீம் ஸ்டேட் விட்டுட்டோம். நமக்கு நனவு அப்படிங்கக்கூடியது நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய, பரிமாற்றங்கள் செய்து கொள்ளக்கூடிய அந்த சூழல். அடுத்தது நனவு இலி.
நனவு இல்லாமல் போவது, நனவிலி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது முற்றிலுமாக அன்கான்ஷியஸா போயிடும். இதுக்கிடையில இருக்கக்கூடிய இந்த சப்கான்ஷியஸ் ஆழ் மனம் இருக்கு இல்லையா, இந்த 1 கீழ் 8ன்னு ஒரு அளவு எடுத்தீங்கன்னா உங்களுடைய இப்போ உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமை வெறும் ஒரு பாகம் மட்டும்தான். நனவு இல்லாமல் போகக்கூடியது நனவிலி, அதை பத்தி நம்ம கணக்குல எடுக்க முடியாது. மிச்சம் இருக்கக்கூடிய 7 கீழ் 8 பாகம் ஒரு பனிப்பாறையை போல மனதுக்குள்ள உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள். He is the auto pilot. Ma'am ஹீன்னு சொல்லாதீங்க, சரி she is the auto pilot. இல்ல ma'am gender specific, it is the auto pilot, ஏதோ ஒன்றை போட்டுக்கலாம். It is all auto pilot. ஒரு கார்ல ஏறி உட்காந்தாச்சு, முதல்ல கார் ஓட்ட பழகும் பொழுது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடம் குறுக்க ஆடு பாயுமா மாடு பாயுமா, ஆட்கள் வருவாங்களா, சிக்னலை மாத்தி எடுத்துருவேனா, கிரீனுக்கு பதிலாக நான் எல்லோ விழும்பொழுதே வண்டியை தூக்கிடுவேனா, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அப்போ you are in the conscious state. ஆனா நன்றாக கார் ஓட்ட பழகியாச்சு, பைக் ஓட்ட பழகியாச்சு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் ஏறி உட்காரும் பொழுது இன்னைக்கு அலுவலகத்தில் என்ன செய்யணும், எத்தனை ஃபைல கையெழுத்து போடணும், எந்தெந்த மிஷினை இன்னைக்கு அனுப்பி ஆகணும், எதெல்லாம் டிலே ஆகும், எதுக்கெல்லாம் அக்கௌண்ட் எழுதணும், இது அத்தனையும் தலைக்குள்ள ஓடிட்டு இருக்கும்போது உங்க கை விரலும் கண்ணும் எங்க கொண்டு போயிடும் அப்படின்னா இந்த மனதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆட்டோ பைலட்டான சப்கான்ஷியஸ் கிட்ட எல்லாத்தையும் விட்டுடும். திடீர்னு யாராவது குறுக்க பாஞ்சாலோ திடீர்னு ஒரு ஹார்ன் அடிச்ச போது திடுக்கிட்டு மறுபடியும் கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு வருவீங்க. இந்த அன்கான்ஷியஸும் இல்லாம கான்ஷியஸும் இல்லாம நடுவுல சிக்கியிருக்கிற இந்த ஆள் இருக்காரு இல்லையா, நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஆள் அல்ல. இதை தான் மரியா மாண்டிசோரி சொல்லக்கூடியது. இரண்டு காதுகளோடு தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது எதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தீர்களோ, எதெல்லாம் பேசப்பட்டதோ, தேவை இருக்கோ இல்லையோ, வேற வழி இல்லாம கேட்டுட்டே இருந்து வளர்ந்து அந்த 7 வயது வரை என்னெல்லாம் நடந்தோ அதெல்லாம் கேட்டு அதையெல்லாம் நம்பி முடிச்சதுக்கு அப்புறம் 25 வயதுக்கு அப்புறம் ஒரு வேலைக்கு வரும் பொழுது இந்த சப்கான்ஷியஸ் கண்ட்ரோல்ஸ் you. சில உறவுகளுக்கு அந்த தன்மை உண்டு. அந்தந்த பருவத்திற்கு வரும், வந்து அதன் பயன் முடிந்த பின்பு காணாமல் போகும். இரண்டாவது அடுத்தது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த பூவும் காயும் பழமும் இலையும் இவற்றை தாங்கி நின்ற கிளைகள். இந்த பூவை போல, காயை போல, கனியை போல அது உடனடியாக ஒவ்வொரு பருவத்திற்கும் விழுந்து போகாது. ஒரு 5 வருடம், 6 வருடம், 7 வருடம் கூட இருக்கலாம். எந்த மரத்தின் கிளையில் நீங்கள் ஊஞ்சல் கட்டி ஆடினீர்களோ, எந்த மரம் உங்கள் ஊஞ்சலில் நீங்கள் ஆடும்போது உறுதியாக உங்களை காப்பாற்றியதோ, அந்த கிளை கூட ஒரு 10 வருடம் மழையும் பனியும் எல்லாம் வந்த பின்பு ஒரு நாள் திடீரென்று சடசட என்று முறிந்து கீழே விழலாம். வாழ்க்கையில் இப்படியும் சில உறவுகள் வருவதுண்டு. கிளைகளைப் போல மிகுந்த நம்பிக்கையோடு இறுக்கி பிடித்து கொண்டிருப்போம். ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக அந்த கிளைகளும் முறிந்து கையோடு விழக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த மரம் பட்டு போகாமல் இருக்க, இந்த மரம் உயிரோடு நிற்பதற்கு ஒற்றை காரணமாக இருப்பது இந்த பூவோ காயோ கனியோ அல்ல, இலைகளோ அல்ல. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை படபட என்று முறிந்து விழக்கூடிய அந்த கிளைகளும் அல்ல. கண்ணுக்கு தெரியாமல், யாராலும் கொண்டாடப்படாமல், யாராலும் போற்றப்படாமல், யாராலும் புகைப்படம் எடுக்கப்படாமல் இருக்கக்கூடிய அந்த வேர்கள் தான். இப்ப கூட ஒரு அன்பளிப்பாக எனக்கு கையில் கொடுத்திருக்கக்கூடியது ஒரு பூங்கொத்து தானே தவிர எல்லா உயிர்களுக்கும் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய வேர்தானே என்று யாரும் வேரை ஒரு கொத்தாக மாற்றி என் கைக்கு கொடுக்க போவது இல்லை. எது அழகாக இருக்கிறதோ, எது கவர்ச்சியாக இருக்கிறதோ, எது இனிமையாக இருக்கிறதோ, எது வாசனையாக இருக்கிறதோ, எது பார்ப்பதற்கு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதோ அதை மட்டுமே தான் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் இவை அனைத்தையும் தாங்கி நிற்கக்கூடியது அந்த வேர். இப்ப இந்த குழந்தைகள் கிட்ட நான் எப்பொழுதும் சொல்வேன், இலைகள் மாதிரி காய் மாதிரி கனி மாதிரி வரக்கூடிய அந்த உறவுகளுக்கு அதற்கு மேல் நீ மரியாதை கொடுக்க வேண்டாம். கிளைகள் மாதிரி வந்து நிரந்தரமாக நில்லாமல் எப்பொழுதாவது உடைந்து போகும், அதற்கும் நீ அதிகம் மரியாதை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் ஒவ்வொரு பருவ காலம் முடிந்த பின்பும் ஒவ்வொரு ஆண்டு முடிந்த பின்பும் மீண்டும் மீண்டும் இந்த மரம் உயிர்த்து எழ, துளிர்த்து எழ, காய்களையும் கனிகளையும் தாங்கி நிற்க அதற்கு உதவக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அது கண்ணுக்கு தெரியாதது, அதுதான் வேர் அப்படின்னு அந்த குழந்தைகள் கிட்ட சொல்வேன். இப்ப பாருங்களேன், நான் எடுத்த தலைப்பு வேருக்கு நீர். ஆஹா அப்படின்னு சொல்லி கண் முன்னால மிக அழகாக இருக்க வேண்டும் என்று மிக ரம்யமாக இங்க ஒரு அலங்காரம் இருக்கிறது. இதில் இலை இருக்கிறது, பூ இருக்கிறது, அதுவும் கண்ணை கவரக்கூடிய அளவிற்கு பளீர் என்ற வண்ணங்கள் உள்ள பூவாக இருக்கிறது. அதற்கு பின் பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னா எனக்கு கையில கொடுத்திருக்கக்கூடியது ஒரு பூங்கொத்து தான். ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இவற்றின் வாழ்நாள் மிக மிக குறைவு. ஆனால் மனதுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷம் என்னமோ உண்மைதான். கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடியது வேர். இந்த வேருக்கு நீர் தான் வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பாக இருந்தது. இப்ப இந்த வேருக்கு நீர் அப்படிங்கிற இந்த தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். ஏன்னா நான் இந்த காட்சியை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா ஒரு ஆசிரியராக மட்டும்தான் பார்க்கிறேன். நீங்க நான் ஊக்கம் கொடுக்கிறேன், உற்சாகம் தரேன் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்கலாம். பேச்சாளருங்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்கலாம். என்னுடைய பார்வை கல்லூரியில் ஒரு பேராசிரியராக ஒரு 35 ஆண்டு காலம் பணி செய்த ஒரு பெண்மணி, குழந்தைகளை வாழ்க்கையில் பார்த்த பெண்மணி, இது போன்று மிக அதிகமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து போன குழந்தைகளை நான் வயது கூட என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மேடம் கிட்ட கேட்டேன். மேம் 25லிருந்து ஒரு 55க்குள் இருப்பார்களா அப்படின்னு கேட்டேன். என்னுடைய பிராக்கெட் அதுவாக தான் இருந்தது. ஒரு தொழிற்சாலையில் வேலைக்கு வர வேண்டும் என்றால் அதுதான் இருக்க முடியும் அப்படிங்கிறது. Madam also said that's exactly the age group. மிகையாக வெள்ளம் வரும்பொழுது அதிகமாக குடித்து விடாமல் இருப்பதும் அந்த வேருக்கு தான் தெரியணும். இந்த மிகப்பெரிய பொறுப்பு அந்த வேருக்கு இருக்கு. நாம் ஆனால் ஒரு நாளும் அது பெரிய விஷயமாக நம்ம எடுத்ததில்லை. உங்களுக்காக நான் சொல்ல வேண்டிய இன்னொரு ஒரு உதாரணத்தையும் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மாண்டிசோரி அவர்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க குழந்தைகளை எல்லாம் மாண்டிசோரி ட்ரெயின்டு டீச்சர்ஸ் கிட்ட கொண்டு போய் விடணும். மரியா மாண்டிசோரி அவங்களுடைய பெயர். மிக அழகான ஒரு புத்தகம் அவங்களுடையது இருக்கு, த அப்சார்பன்ட் மைண்ட் அப்படின்னு சொல்லி. இதை நான் சொல்லும் பொழுது கூட மாணவர்களை அவங்கள பார்க்குறேங்கிறதுக்கு இன்னொரு காரணம் கூட இருக்கு. இது மாதிரி யாராவது என்றாவது வந்து உங்களிடம் பேச வருவார்களே ஆனால், அதற்கான ஒரு அழைப்பு உங்களுடைய அமைப்பு கொடுக்குமே ஆனால், வரும் பொழுது எத்தனை வேலையாக இருந்தாலும் கைவசம் ஒரு சின்ன குறிப்பேடு மட்டும் இருக்கணும். உங்களுக்கு சிரிப்பு வரலாம், 2023 கையில ஒரு சின்ன ஸ்கிரிப்ளிங் பேட் வச்சுட்டு நாங்கள் எழுதணுமா மேம் அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் எங்கள் மொபைலில் அப்படியே டெக்ஸ்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்வீங்க. மொபைலில் இருக்கக்கூடிய எழுத்து யாரோ கொடுத்தது, வார்த்தைகள் கூட அதுவே பாப்பப் ஆகும். நீங்க என்ன கேட்குறீங்களோ அதுவே அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைன்னா அதுவே வந்துடும். ஆனா கையில ஒரு பேப்பர் எடுத்து ஒரு பேனாவை எடுத்து ஒவ்வொரு எழுத்தாக உங்கள் எழுத்தில் எழுதும் பொழுது அது பேப்பர்ல எழுதல, நீங்க அது உங்க மனதுல எழுதும் பொழுது அந்த அப்சார்பன் மைண்ட்ல மரியா மாண்டிசோரி ரொம்ப அழகா ஒன்று சொல்லுவாங்க. 7 வயதுக்கு உட்பட்டு இருக்கும் பொழுது எல்லா விதமான எண்ணங்களையும் நம்மால் மாற்ற முடியும். மனது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நெகிழி போன்ற தன்மையில் இருக்கும், ஒரு தழும்பக்கூடிய தன்மையில் இருக்கும், ஒரு வெள்ளப்பாகு மாதிரி இருக்கும், உறைந்து போகாமல் இளகிய பதத்தில் இருக்கும். அப்போ குழந்தை பிறந்ததிலிருந்து 7 வயது வரை உங்களால் எந்த மாற்றத்தையும் குழந்தையிடம் கொண்டு வர முடியும். பிறந்த போது நாம சொல்றோம், மரியா மாண்டிசோரி அதற்கும் முன்னால போயிடுறாங்க. அதற்கும் முன்னால போய் அவங்க பேசக்கூடியது என்ன அப்படின்னா, கருவுல ஒரு குழந்தை வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தாயும் தகப்பனும் அந்த நிமிடங்களில் நல்ல எண்ணங்களை கொண்டிருப்பார்களே ஆனால் that could also get genetically transmitted. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய தாயோ தந்தையோ இல்ல தாத்தாவோ பாட்டியோ அடுத்த வீட்டு அக்காவோ எத்த வீட்டு ஆண்டியோ சொன்னா இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆனா மரியா மாண்டிசோரி மாதிரி குழந்தைகளுக்கான கல்வியில் ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்த ஒரு பெண்மணி சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்பணும். ஏன்னா நம்ம ஊர்ல ரொம்ப சுலபமாக சொல்லியிருக்கோம், அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தே நிகழ்வுகள் வெளியே நடக்கும் பொழுது யாரோ பேசும்பொழுது உம் சொன்ன உம் உம் என்று சொல்லிக் கொண்டிருந்த குழந்தைகள் அப்படின்னு உதாரணம் காமிச்சோம் அப்படின்னா ஒரு பிரகலாதனை காண்பிப்போம் நமக்கு, ரைட்? அப்படி பார்க்கும் பொழுது ஜெனட்டிக் கோடிங் அவங்க சொல்றாங்க, குழந்தை பிறக்கும் பொழுது தாய் தகப்பன் மனதில் எந்த விதமான நேர்மறையான எண்ணங்கள் இருந்தாலும் அவை குழந்தைக்கு வரும். அதன் பின்பு அம்மா சாப்பிடக்கூடியதுதான் குழந்தைக்கு, அம்மாவுடைய மூச்சு சுவாசம் தான் குழந்தைக்கு, மற்ற எல்லாமே அம்மா கொடுக்கக்கூடியது தான். ஆனா ஒரு ஒரு விஷயம் மட்டும் அந்த குழந்தை தானே இயங்கக்கூடியது என்னுடைய 2 காதுகள். Whatever is said outside is audible. என்ன பண்ணுவோம், அவங்களுக்காக ஒரு வளைகாப்பு பண்ணுவோம், அவங்களை சந்தோஷமா வச்சுக்குவோம், கலகலன்னு சிரிக்கிற மாதிரி வச்சுக்குவோம், நல்ல பாட்டுகளை கேளு அப்படின்னு சொல்லுவோம், மனச்சோர்வுக்கு ஆளாகாதேன்னு சொல்லுவோம். இதெல்லாம் என்ன வேருக்கு நீர் அப்படின்னா வேர் முதல்ல தேடி எடுக்கணும் இல்லையா? நம்ம மனச்சோர்வுக்கு எங்கெல்லாம் காரணம் இருக்குன்னு தெரியணும் தானே. 1 வயதிலிருந்து 7 வயது வரை குழந்தையுடைய மனது என்ன எண்ணங்களை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளும். அந்த 7 வயது தாண்டிய பின்பு எல்லாமே உறைந்து போகக்கூடிய நிலைமை. It gets frozen. பெண்கள் வீட்டில் ரொம்ப சுலபமா சொல்லுவாங்க, இது எங்க மாமனார் மாதிரியே பண்றான் பாருங்க, இது எங்க அப்பா மாதிரியே பண்றான் பாருங்க, மாத்தி மாத்தி இதை சொல்லக்கூடியது. இந்த 7 வயதுக்கு அப்புறம் உறைந்த நிலைக்கு மனது போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை மீட்டு எடுக்கிறதுங்கிறது முடியாது. அதற்குள்ள புதிய பயிற்சிகள் எதுவுமே முடியாது. அதனால தான் நம்ம சொல்லுவோம், 5இல் வளையாதது 50இல் வளையாது அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம ஒரு சாதாரண பழமொழி அல்ல. Proverbs are as old as mountains. மலைகளை விட புராதனமானது நம்மளுடைய பழமொழி. இதற்கு யாரும் உருவாக்கிய நபர்கள் கிடையாது. ஆனா பொதுவாக மக்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து கொடுத்தது இந்த 5இல் வளையாதது 50இல் வளையாது. இது என்ன, அந்த 7 வயதுக்குள்ள என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும். அந்த 7 வயதுக்குள்ள பாட்டு சொல்லி கொடுக்குறீங்களா குழந்தைங்க பாடும், நடன ஆசையா நடனம், வீட்டுல நல்ல வார்த்தைகளா நல்ல வார்த்தை, இவை எல்லாமே இந்த 7 வயதுக்குள்ள. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வகுப்புக்கு போகும்பொழுது மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை உங்களுக்குள்ள கொண்டு போகணும் அப்படின்னா உங்களுடைய கணித ஆசிரியர் என்ன செய்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. They would have given you imposition. மறுபடியும் மறுபடியும் ஒன்றையே ஒரே ஃபார்முலாவை திருப்பி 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 எழுது, நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன், நான் வகுப்பில் பேச மாட்டேன் அப்படின்னு 100 தடவை எழுது அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், நான் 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 அப்படின்னு எழுதிட்டு வகுப்பில் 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 அப்படின்னா அப்புறம் பேச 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 மாட்டேன்.
இல்லை அப்படின்னா இது எங்க காலத்துது, உங்க காலத்திலேயோ அல்லது உங்க குழந்தை காலத்திலேயோ இப்படி இம்போசிஷன் கொடுக்கறதுக்கு சட்டப்பூர்வமாக நம்ம எதிர்ப்பு தெரிவிப்போம். அப்படியே ஏதாவது புராதனமான ஆசிரியர் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா பாதியே அம்மா அப்பா உட்காந்து எழுதிடுவாங்க. அதுவும் குழந்தை எழுத்து மாதிரி இருக்கணும்னா இடது கையை பிடிச்சு எழுதுவோம். என்ன இதுலன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இல்லை எனக்கு சரியான நேரத்துக்கு வர முடியல, 9 மணிக்கு ஆஃபீஸ், மேடம் கிட்ட கூட நான் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். 4:30 மணிக்கு ஃபங்க்ஷன், 3:30 மணிக்கு கார் அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி 3:20க்கெல்லாம் நாங்கள் காரில் ஏறிட்டோம். அப்போ மேடம் கிட்ட நான் சொன்னேன், before time is punctuality, on time is late அப்படின்னு மேம்கிட்ட சொன்னேன் நான். என்ன காரணம்? ஆன் டைம் அப்படின்னு சொன்னால் ஆன் டைம் அந்த வேலை தொடங்கி இருக்கணும். இப்போ இந்த நிமிஷம் ஒரு எங்கேயாவது ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, 9 மணிக்கு நீங்கள் உங்கள் சீட்டில் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் 9:05 ஆயிடுது. ஆனால் 9 மணிக்கு நீங்கள் வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டீங்க, கேம்பஸ்குள்ள நீங்கள் வந்துட்டீங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை கேட்டால் அப்படி தான் சொல்லுவாங்க, 9 to 3 college அப்படின்னு சொன்னால் 9 மணிக்கு கேட்டில் நிற்பாங்க, ஆனால் 9 மணிக்கு கிளாஸ் தொடங்கி இருக்கணும்னு அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ இதுக்கும் ஜெனட்டிக் இன்ஜினியருக்கும் வேருக்கு நீருக்கும் என்ன மேம் சம்மந்தம் அப்படின்னு சொன்னால், ஈவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் காலதாமதமாக வருவதே உங்களுக்கு வழக்கமாக ஹேபிச்சுவல் லேட் கமா அப்படி ஆயிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? நம்ம நாட்டில் பண்றதில்ல, பட் மேபி ஐடி இண்டஸ்ட்ரியில் அது இருக்கோ என்னமோ எனக்கு தெரியாது. But I heard you will be sent a slip, ஒரு சின்ன ஒரு நோட் உங்களுக்கு அனுப்புவாங்க, என்ன ஒரு சைக்காலஜிஸ்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் எங்கே தொடங்கினேன்? ஜெனட்டிக் இன்ஜினியரிங் என்ன பழக்கமாக இருக்கோ, என்ன பார்க்கப்படுகிறதோ, என்ன கேட்கப்படுகிறதோ, அது 7 வயசுல 5ல விளையாதது அப்படிங்கிறது 50ல முடியாது. சரி, ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போகணும். சரி, சைக்காலஜிஸ்ட் கிட்ட போயாச்சு, you have to be treated. அது உங்க தலைக்குள்ளேருந்து எடுக்கணும். என்ன ஆச்சு? எப்பொழுதுமே நீங்க அவ்வளவு மோசமான நபர் கிடையாது, ஆனா காலதாமதமாவே வந்துட்டு இருக்கீங்க, என்ன எங்க பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஹிப்னடைஸ் பண்றதுன்னு ஒண்ணு போவாங்க, மனதை வசியப்படுத்துவது அப்படின்னு. வசியப்படுத்தி எந்த வயசுக்கு கொண்டு போவாங்க தெரியுமா? நீங்க 35 வயசுன்னு வைங்களேன், உங்களை 18 வயசுக்கு கொண்டு போக மாட்டாங்க. உங்களை எந்த வயசுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னா 5 வயதோ 6 வயதோ 7 வயதோ, நான் சொன்னேன் இல்லையா, அந்த நெகிழித்தன்மையில் மனது இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை நினைவுபடுத்தி உங்களை கொண்டு போவாங்க. அதற்கப்புறம் இந்த காலதாமதமாக வருவதற்கு ஏதாவது ஒரு காரணம் அந்த இளம் பருவத்தில் உங்கள் மனதில் பதிந்திருக்குமே ஆனால் நீங்கள் மறந்து கூட போயிருக்கலாம். வீட்டுக்கு வரை கூட அந்த பணிப்பெண்ணாக இருக்கலாம், அல்லது அப்பா நடத்தக்கூடிய நிறுவனத்தில் எப்பொழுதுமே காலதாமதமாக வரக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், அல்லது அப்பாவே தனது அலுவலகத்துக்கு காலதாமதமாக கிளம்பி இருக்கலாம். கிளம்பும் பொழுது பரவாயில்ல நம்ம கம்பெனி தானே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம். ஆனா நான் நினைக்கிறது முதல் போட்டவங்க முதல்ல வந்துருவாங்க அப்படின்னு தான் நான் எப்பவும் நினைப்பேன். யாரெல்லாம் முதல் போட்டு உருவாக்குறாங்களோ அவங்க முதல்ல வந்துருவாங்க. இப்போ இந்த கால தாமதத்தை கூட எங்க போய் பார்க்கிறோம் அப்படின்னா உங்களை 5 வயதுக்கு கொண்டு போய் காமிப்பாங்க. அப்போ இந்த வேருக்கு நீர் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியது, ஏதோ ஒரு பெண்மணி வந்தாங்க, ஒரு மணி நேரம் பேசினாங்க, அரை மணி நேரம் கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்க, நம்ம வேருக்கு நீர் ஊத்தியாச்சுன்னு இல்லை. This is a kind of an introspection. திரும்பி நமக்குள்ள என்ன இந்த பாதிப்புக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பனிப்பாறைகளை பத்தி பார்த்திருப்பீங்க இல்லையா? இந்த பனிப்பாறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா மேலே தெரியும், ஆனா அதை போல பல மடங்கு அந்த நீருக்குள்ள மூழ்கி இருக்கும். நம்மளுடைய மனமும் அதே மாதிரி தான். மூன்று நிலையில இருக்கு. ஒன்று, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரிந்து கொண்டிருக்கிறது. நான் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், I'm addressing an audience தெரியும், எதை பத்தி பேச போறேன்னு தெரியும், எப்படி பேச போறேன்னு தெரியும், எத்தனை நேரம் தெரியும். இதை பற்றிய முழுமையான போதத்தோடு உங்கள் முன்னால் நான் நிற்கும் போது I am in the conscious state. இதை கேட்கக்கூடிய நபர்களும் கான்சியஸ் ஸ்டேட்ல இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக உண்டு. இதே வகுப்பாக இருந்தா நான் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவேன். இல்ல அதை விட வளர்ந்து 25 வயதை தாண்டிய நபர்கள் அப்படின்னா கண்டிப்பாக you are in the conscious state. என்ன சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு தெரியுது, வரிகள் என்னன்னு தெரியுது, மொழியில வரக்கூடிய மாற்றங்கள் என்னன்னு தெரியுது, எதை பற்றி பேச போறாங்க, இதை பற்றி பூரணமான புரிதல் இருக்குன்னா you are in a conscious state. இதுக்கு நடுவில் ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா ஓங்கி அடிக்க முடியும் அப்படின்னாலும் you are in a conscious state. இல்ல காத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் என் கர்ச்சீஃபை வச்சு இப்படி துடைக்கும் போது அவசரமாக ஓடி வந்து அந்த ஏர் கூலர் எங்க பக்கம் திருப்பினார் இல்லையா, இது கூட பாரதி குறிப்பு உணர் அப்படின்னு சொல்வாரு. You are in a conscious state. உன்னுடைய உடல் மொழி, உங்களுடைய வாய்மொழி, இவை எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய கான்சியஸ் ஸ்டேட். இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க், ஒரு பனிப்பாறையின் கண்ணுக்கு தெரிய மிக மிக குறைவான பகுதி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 1/8 மட்டும்தான் நம்மளுடைய மனதினுடைய 1/8 பாகம் மட்டும்தான் நம்மளுடைய இந்த கான்சியஸ் ஸ்டேட். அன்கான்சியஸை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். Unconscious state, you do not know what it is, என்ன நடக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது. பெரும்பாலும் அந்த நினைவிழந்த நிலையிலேருந்து மறுபடியும் கண்ணை விழிக்கும் பொழுது திரைப்படங்களில் வரக்கூடிய ஒரே டயலாகான நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்கக்கூடியதாக தான் இருக்கும். இப்ப இவை இரண்டுக்கும் இடையில நான் சொல்ற இந்த வேருக்கு நீர் ஊற்ற வேண்டிய வேராக இருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? It is a subconscious. Conscious level நனவு, நினைவு அல்ல, நனவு. நம்ம என்ன சொன்னோம், கனவு நனவானது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கனவு நினைவானதுன்னு சொல்ல மாட்டோம். நினைவு அப்படின்னா உங்களுடைய மெமரி அப்படின்னு அர்த்தம். நனவு அப்படின்னா இப்போ நடக்கக்கூடியது, ரியாலிட்டி அப்படின்னு அர்த்தம். அப்போ கனவு அது ட்ரீம் ஸ்டேட் விட்டுட்டோம். நமக்கு நனவு அப்படிங்கக்கூடியது நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய, பரிமாற்றங்கள் செய்து கொள்ளக்கூடிய அந்த சூழல். அடுத்தது நனவு இலி, நனவு இல்லாமல் போவது, நனவிலி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது முற்றிலுமாக அன்கான்சியஸா போயிடும். இதுக்கிடையில இருக்கக்கூடிய இந்த சப்கான்சியஸ் ஆழ் மனம் இருக்கு இல்லையா, இந்த 1/8 ஒரு அளவு எடுத்தீங்கன்னா உங்களுடைய இப்போ உட்கார்ந்து இருக்கக்கூடிய, நாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமை வெறும் ஒரு பாகம் மட்டும்தான். நனவு இல்லாமல் போகக்கூடியது நனவிலி, அதை பத்தி நம்ம கணக்குல எடுக்க முடியாது. மிச்சம் இருக்கக்கூடிய 7/8 பாகம் ஒரு பனிப்பாறையை போல மனதுக்குள்ள உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள். He is the auto pilot. Ma'am ஹீன்னு சொல்லாதீங்க, சரி she is the auto pilot. இல்ல ma'am gender specific, it is the auto pilot, ஏதோ ஒன்றை போட்டுக்கலாம். It is all auto pilot. ஒரு கார்ல ஏறி உட்காந்தாச்சு. முதல்ல கார் ஓட்ட பழகும் பொழுது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடம் குறுக்க ஆடு பாயுமா, மாடு பாயுமா, ஆட்கள் வருவாங்களா, சிக்னலை மாத்தி எடுத்துருவேனா, கிரீனுக்கு பதிலாக நான் எல்லோ விழும்பொழுதே வண்டியை தூக்கிடுவேனா, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அப்போ you are in the conscious state.
ஆனா நன்றாக கார் ஓட்ட பழகியாச்சு, பைக் ஓட்ட பழகியாச்சு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் ஏறி உட்காரும் பொழுது இன்னைக்கு அலுவலகத்தில் என்ன செய்யணும், எத்தனை ஃபைல கையெழுத்து போடணும், எந்தெந்த மிஷினை இன்னைக்கு அனுப்பி ஆகணும், எதெல்லாம் டிலே ஆகும், எதுக்கெல்லாம் அக்கௌண்ட் எழுதணும், இது அத்தனையும் தலைக்குள்ள ஓடிட்டு இருக்கும்போது உங்க கை விரலும் கண்ணும் எங்க கொண்டு போயிடும் அப்படின்னா இந்த மனதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆட்டோ பைலட்டான சப்கான்ஷியஸ் கிட்ட எல்லாத்தையும் விட்டுடும். திடீர்னு யாராவது குறுக்க பாஞ்சாலோ திடீர்னு ஒரு ஹார்ன் அடிச்ச போது திடுக்கிட்டு மறுபடியும் கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு வருவீங்க. இந்த அன்கான்சியஸும் இல்லாம கான்சியஸும் இல்லாம நடுவுல சிக்கி இருக்கிற இந்த ஆள் இருக்காரு இல்லையா, நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஆள் அல்ல. இதை தான் மரியா மாண்டிசோரி சொல்லக்கூடியது. இரண்டு காதுகளோடு தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது எதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தீர்களோ, எதெல்லாம் பேசப்பட்டதோ, தேவை இருக்கோ இல்லையோ, வேற வழி இல்லாம கேட்டுட்டே இருந்து வளர்ந்து அந்த 7 வயது வரை என்னெல்லாம் நடந்தோ அதெல்லாம் கேட்டு அதையெல்லாம் நம்பி முடிச்சதுக்கு அப்புறம் 25 வயதுக்கு அப்புறம் ஒரு வேலைக்கு வரும் பொழுது இந்த சப்கான்ஷியஸ் கண்ட்ரோல்ஸ் you. இந்த ஆழ் மனம் இருக்கு இல்லையா, இதுதான் ஆளுமை செலுத்தக்கூடியது. இப்ப யாருக்கெல்லாம் என்னால பர்ஃபார்ம் பண்ண முடியல, என்னால இது முடியல, என்னால அது முடியல, எங்க மேனேஜர் இவ்வளவு தடவை சொல்றாரு, எங்க சூப்பர்வைசர் இவ்வளவு தடவை சொல்றாரு, என்னால எதுவும் முடிய மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய நபர்கள் ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இப்போ மேடம் என்ன கூப்பிட்டு நீங்க வர முடியுமா அப்படின்னு கேட்ட போது உடனடியாக நான் வரேன் அப்படின்னு நான் சொல்லியாச்சு. ஒரு வினாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குள்ள மனதுக்குள்ள எதற்காக, யாரும் ஆடியன்ஸ்ன்னு தெரியாது, போகக்கூடியது பள்ளிக்கூடமோ கல்லூரியோனா எப்படி இருப்பாங்கன்னு தெரியும், ஒரு தொழிற்சாலையில் இருக்கக்கூடியவங்க அதுவும் அன்றைய வேலையை முடிச்சுட்டு வந்து உட்கார்றவங்க எப்படி கவனிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி என் மனதுக்குள்ள ஒரு சின்ன போராட்டம் வந்ததுன்னு வைங்களேன், என்னால உடனடியா முடிவெடுக்க முடியாது. சரி, மாற்றி சொல்லலாம், நான் வரப்போறேன், என்னை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பணி ஒரு நபருக்கு கொடுத்துருக்காங்க. அது கொடுத்த அடுத்த நிமிஷம் அவர் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா மிக அழகாக வார்த்தைகளை கோர்வையாக போட்டு, அதுவும் கும்பகர்ணனுடைய கொள்ளு பேரர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து பாவம் தூங்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் தரதரன்னு இழுத்துட்டு வந்து அது வந்து அவங்க மேலே என்ன விழுந்தாலும் அது கொசு கடிச்ச மாதிரி அப்படி மாத்தி போடுங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ நளினமாக he has spent some time homework பண்றதுக்காக. ஏன்னா அது ஆமாம் அப்படின்னு அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் அவருடைய கான்சியஸும் அன்கான்சியஸும் சேர்ந்து ஆமாம்னு சொல்ல அவரால் வந்து மேடையில பண்ண முடிஞ்சது. ஆனா இதே வாய்ப்பு இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் உரிமையாக ஒழுங்காக எடுத்துட்டு இருப்போம். வேலைகளை எடுக்கும்போது கூட அப்படிதான். இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, நம்மளோட ஒரு விழா நடக்க போகுது, ஆண்டு விழா நடக்க போகுது, யாரெல்லாம் பங்கெடுக்க போறீங்க அப்படின்னு உடனே நம்மளை அறியாம கையை இப்படி தூக்க நினைப்போம். ஆனா அந்த 7ஆம் வகுப்பிலோ 8ஆம் வகுப்பிலோ 10ஆம் வகுப்பிலோ ஏதோ ஒரு ஆசிரியர் சொன்ன ஒரு வார்த்தை, இங்க பாரு பேச்சு போட்டின்னு போற, இதோட 2 தடவை போயாச்சு, மேடைக்கு போன 3வது தடவை உனக்கு குரல் எல்லாம் போயிடும், எல்லோருக்கும் வணக்கம் அப்படின்றதுக்கு அப்புறம் வார்த்தைகள் தெரியாது, குமிஞ்சு பேப்பரை படிக்க ஆரம்பிப்ப, பயத்துல உளர ஆரம்பிப்ப, வேண்டாம் உனக்கு, யாரோ எங்கேயோ எப்போதோ சொன்னது எங்க போய் உட்காரும் அப்படின்னா உங்களுடைய நனவுல போய் உட்காராது, உங்களுடைய ஆழ் மனதுல போய் உட்காரும். The auto pilot.
ஒவ்வொரு தடவையும் முனைப்போட நான் இதை செய்யறேன் இதை செய்யறேன்னு நீங்க கையை தூக்கும் போது இது உன்னால முடியுமா அப்படின்னு பின்னால ஒரு கேள்வியை இந்த ஆழ்மனது கேட்டுடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் இது வரைக்கும் அந்த வேலையை நீங்க செஞ்சதாக கிடையாது. அது ஒரு வீடு வாங்குறதாக இருந்தாலும் சரி, இல்லை காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை என் மனைவிக்கு நான் கண்டிப்பாக கிச்சனில் உதவ போறேன் அப்படிங்கிறதாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலேருந்து களைத்து போய் வீடு வரும்போது அவளுக்கு கண்டிப்பாக ஒரு காஃபி நான் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அது எவ்வளோ சத்தியமோ அவ்வளோ சத்தியம். ஆமாம், ஒரு தடவை காஃபி போட்டு கொடுத்தா அப்புறம் தினமும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரே ஒரு தடவை நாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நாம் இதை பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவை ஃபங்க்ஷனுக்கும் மைக்கை நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. எல்லாருக்கும் கிடைக்கிற சம்பளம் தானே கிடைக்குது, இதுக்காக என்ன தனியாக கொம்பா வச்சிருக்காங்க, இதுக்காக தனியாக என்ன ஆகுதுன்னு பாருங்க. உங்க சப்கான்ஷியஸ் லெவலை தாண்டி இந்த கான்ஷியஸ் இந்த டிபேட் வருது இல்லையா? ஆமா, இது என்ன பெரிய விஷயமா, இது என்ன பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், இது எத்தனை பிரச்சனையும் மேலே ஓடிட்டு இருக்கும்போது கவலையே படாம நீங்க சொல்ற எதையும் கேட்காம உட்காந்துருக்கும் உங்களுடைய ஆழ்மனம். பெரிய பிரச்சனை வருது அதுதான். ஆமாம் நான் கள இறங்குவேன், ஆமாம் நான் செய்வேன், ஆமாம் நான் பேசுவேன், ஆமாம் நான் பாடுவேன், ஆமாம் நான் ஆடுவேன், யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலை இல்லை நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ஆழ்மனது ஓகே அப்படின்னு சொல்லும். அதுக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வித்தியாசம் தெரியாது.
செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரைப் போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரைப் பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான.
செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான்.
கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான. செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு முயூவ விளக்க உரை. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தை எதிர்பார்த்து இருப்பவன் மறுமையில் வானத்தவர்க்கு நல்ல விருந்தினன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும்போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனே புகழ்வான.